அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். சொன்ன மாதிரியே நைனா ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டாரு. கேண்டீனில் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து ஆஸ்பத்திரிக்கு உள்ளே வந்துடுவார். ம், என்னய்யா பண்ண போகிற? முன்கூட்டியே ஐடியா பண்ணிட்டேன். முக்கியமான டாக்டர் லீவு, அதான் அந்த போஸ்டிங்கை நான் எடுத்துக்கிட்டேன். நீ எனக்கு கம்பவுண்டராக அட்ஜஸ்ட் பண்ணி ஆக்ட் கொடு, புரியுதா? கொடுத்துட்டா போச்சு. எப்படியாவது பேஷண்ட்ஸ் எல்லாரையும் நான் சமாளிச்சுக்கிறேன். பேஷண்ட்டை சமாளிச்சிடலாயா? உங்கள் நைனாவை எப்படி சமாளிப்ப? எப்படி சமாளிக்கிறேன்னு பொறுத்திருந்து பாரு. ஆஹா, சாப்பிட்டு முடிச்சு நைனா வந்துட்டார் ஐயா. ராஜா வாப்பா, உள்ளே போகலாம்.
A few moments later.
என்ன ராஜா, குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டே வர்றீங்க? வேற ஒன்றும் இல்லை நைனா, ஒரு நோயை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு வர்றோம். ஏன் ராஜா டிஸ்கஸ் பண்ணுற? அந்த டிசீஸ் என்னன்னு என்கிட்ட சொல்லக்கூடாதா? என்ன நைனா, நீ தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல, அதை ஃபாலோ பண்ண வேண்டாமா? ராஜா, நீ டாக்டராக தான் ஆயிருப்பேன்னு நினச்சேன். ஆனால் தொழில் தர்மமெல்லாம் படிச்சிருக்கியப்பா. ஆமாம் ராஜா, உன் கூட இருக்காரு, இவரை பற்றி எதுவுமே நீ சொல்லலையே. இவர் தான் நைனா இந்த ஆஸ்பத்திரியோட கம்பவுண்டர். கம்பவுண்டர்னா ஒரு இடத்துல இருக்க வேண்டியதானே, எதுக்கு டாக்டர் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்காரு? ஆஹா, மனுஷன் நிஜம் டாக்டர்னே முடிவு பண்ணிட்டார் ஐயா. ஆஹா, நிஜமான கம்பவுண்டர் வந்துக்கிட்டு இருக்காரே, மாட்டணும். என்ன ராஜா, க்ளீனிங் வேலை பார்க்குற நீங்கள் டாக்டர் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? ஆஹா, கம்பவுண்டர் போட்டு கொடுத்துட்டானே ஐயா. யோ கம்பவுண்டர், அவர் எப்படி இருந்தால் உனக்கு என்னய்யா, போயா. என்ன ராஜா, நீ இவரை கம்பவுண்டர்னு சொன்ன, அவர் இப்போ வந்த இவரை கம்பவுண்டர்னு சொல்கிறாரே. என்ன நைனா நீங்கள், இவரும் கம்பவுண்டர் தான், அவரும் கம்பவுண்டர் தான். அது போகட்டும் ராஜா, அந்த கம்பவுண்டரும் நீங்கள் சுத்தம் பண்ணுற வேலை பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு போகிறாரே. ஆஹா, நைனாவை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டானே ஐயா. விஷயம் நைனாவுக்கு தெரிஞ்சா சிக்கலாயிடுமே. வீட்டு குப்பையில் வேலைன்னு வளர்னீங்க, இங்கே என்னடானா சுத்தம் பண்ணுற வேலைன்னு சொல்லிட்டு போகிறான். ஒரே குழப்பமாக இருக்கே ராஜா. நீங்கள் ஏன் நைனா ரெண்டுக்கும் முடிச்சு போடுறீங்க? இது வேற சுத்தம். வேற சுத்தம்னா? உலகத்தில் இருக்கிறதே ஒரே சுத்தம் தானே ராஜா. அதாவது பேஷண்ட் இங்கே வந்தால் சுத்தமாக கரைச்சிடுவோம். என்ன ராஜா, நீ கரைக்கிறதுக்கு வர்ற பேஷண்ட்டெல்லாம் புலியா என்ன? ஆஹா, இவர்கிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும் போல இருக்கே. ஐயோ நைனா, நம்பு நைனா. அப்படியே நான் நம்புனாலும் அந்த கம்பவுண்டரு கரைச்சிருப்பாங்கன்னு தானே சொல்லியிருக்கணும்.
அவர் எதையுமே அறகுறையாக தான் சொல்லுவார். ஆமாம். அப்பன்னா அவர் சொன்ன சுத்தத்துக்கு என்ன அர்த்தம்? ஆஹா, மனசை உடம்பாட்டார் போல இருக்கே. அதாவது நைனா, நாங்கள் சுத்தமாக வைத்தியம் பார்ப்போங்கிறது தான் அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. ஓ, இது அந்த சுத்தமா? ஆமாம், அதே சுத்தம்தான். சும்மா கேள்வி கேட்காம வாங்க நைனா.
A few moments later.
ராஜா, நீ உன் பேஷண்ட்ஸ் எல்லாம் எப்படி ட்ரீட் பண்ணுறேங்கிறத பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கு ராஜா. இப்பெல்லாம் ட்ரீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பேஷண்ட்ஸ் எங்கே இருக்கிறாங்க? என்ன ராஜா சொல்கிற? நீ ட்ரீட் பண்ணதுக்கப்புறம் அந்த பேஷண்ட்ஸ் யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்களா? ஆஹா, நைனா எல்லாத்தையும் தப்பாகவே புரிஞ்சுக்கிறாரு ஐயா. இல்லை நைனா, ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு போயிடுவாங்கல்ல, அதைத்தான் சொல்கிறாரு. எனக்கு ஏதோ ஒன்று உறுத்திக்கிட்டே இருக்கு. ஊசி போட்டால் சரியாக போயிடும், வாங்க.
A few moments later.
Patient வார்டுக்கு வந்தாச்சு. ஏப்பா ராஜா, ஏன் உனக்கு உடம்பெல்லாம் கட்டு போட்டிருக்கு? பஸ்ஸுன்னு நினச்சி ஏதோ ஞாபகத்தில் ஓடுற ட்ரெயினில் ஏறிட்டாராம். ஏன் ராஜா, ஓடுற ட்ரெயினில் தானே ஏற முடியும், ஓடாத ட்ரெயினில் எப்படி ஏற முடியும்? ஐயோ நைனா, ரன்னிங்கில் ஏறி இருக்கான். குசும்புக்காரனாக இருப்பான் போல இருக்கு. என்னது, நர்ஸு என்னை பார்த்து ஓடி வர்றாங்க. டாக்டர், பத்தாம் நம்பர் பேஷண்ட்டுக்கு வயிற்றுல கட்டி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் எதுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு இங்கே வந்தானோ? அவருக்கு தற்கொலை பண்ணிக்க பயமாக இருக்கான். இன்னொரு சான்ஸ் கொடுத்து சாய்ஸில் விட்டு பாருங்க. சாய்ஸ்னா என்ன ராஜா? ஆப்ரேஷன் பண்ணலாமா இல்லை வேண்டாமாங்கிறது தான் சாய்ஸ் நைனா. இந்த சான்ஸு நல்லா இருக்கே ராஜா. உங்களுக்கு தெரியுது, ஆனால் பேஷண்ட்டுக்கு தெரிய மாட்டேங்குதே. நைனா வா, நாம் போய் பேஷண்ட்ஸை பார்ப்போம். அப்பாண்ணா இவங்கெல்லாம் யார் ராஜா? ஐயோ நைனா, இவங்கெல்லாம் அட்மிட் பண்ண பேஷண்ட்ஸ். நாம் இப்போ பார்க்க போகிறது அவுட் பேஷண்ட்ஸ். அப்பன்னா வெளியில் வேற பேஷண்ட்ஸை நீ தங்க வச்சிருக்கியா? ஐயோ நைனா, அவுட் பேஷண்ட்ஸ்னால் புதுசாக வர்றவங்க. மொதல் பேஷண்ட் யார்? நான் தான் டாக்டர். உனக்கு என்ன பண்ணுது? டாக்டர், மூளையில் ஆப்ரேஷன் பண்ணினிலேருந்து எல்லாருமே என்னை மூளை இல்லாதவன்னு சொல்கிறாங்க டாக்டர். ஆப்ரேஷன் பணத்தை ஒழுங்காக கட்டுனியா? கொஞ்சம் பாக்கி இருக்குது டாக்டர். அதான் எடுத்த மூளையை உள்ளே வைக்காமல் விட்டுருக்காங்க. ஒழுங்காக பாக்கியை கட்டிட்டு உன்னோட மூளையை வாங்கிட்டு போயிடு. வேண்டாம் டாக்டர். ஏன்யா? அந்த மூளையை நீங்களே வச்சுக்கோங்க டாக்டர். என்ன ராஜா, அவனோட மூளையை ஒன்றை வச்சுக்க சொல்லிட்டு போகிறான். அப்போது உனக்கு மூளையே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டானா? நைனா, கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு நைனா.
அடுத்த பேஷண்ட். என்னது சீட்டு? டாக்டர், நீங்கள் எழுதி கொடுத்ததில் இந்த மருந்து மட்டும் எங்கேயுமே கிடைக்கல டாக்டர். எப்படி கிடைக்கும்? இது என்னோட கையெழுத்தியா? ராஜா, மெடிக்கல்காரங்கெல்லாம் ரொம்ப நேர்மையாக இருக்கிறாங்க ராஜா. இல்லைன்னா நீ எழுதின பேருக்கு ஏதாவது ஒரு மாத்திரையை கொடுத்து அனுப்பியிருப்பாங்க. பாத்தியா நைனா, டாக்டர் தொழில் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு. ராஜா, என்னோட கனவு நனவாயிடுச்சு. நீ இப்போ முழு டாக்டராகவே ஆயிட்ட. நாளைக்கே உனக்கு பெண் பார்க்க போகிறோம். என்ன நைனா, நீ என்ன பார்க்க வரேன்னு சொல்லிட்டு இப்போ என்னன்னா பொண்ணு பார்க்க போகலான்னு சொல்கிற? நீ டாக்டர் ஆகி இருக்க மாட்டேங்கிற டவுட்லேயே வந்த ராஜா. ஆனால் நீ தான் டாக்டர் ஆயிட்டியே. நிஜமாவே நம்பிட்டிய நைனா? நீ என் பையனாச்சே. ஆனால் நீங்கள் டாக்டர் இல்லையே நைனா. ஏன் ராஜா, அப்பன் தொழிலையே தான் புள்ள செய்யணுமா என்ன? ஆமாம், நீ எங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணதுலேருந்து என்ன வேலை நைனா செஞ்ச? கல்யாணம் ஆனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அம்மாவுக்கு கூட மாட ஒத்தாசையாக இருக்கேன். ஆஹா, என்ன ஒரு சூப்பர் வேலையா! நமக்கு கிடைக்க மாட்டேங்குதியா இந்த மாதிரி வேலையெல்லாம். ஏன் நைனா இதெல்லாம் ஒரு வேலைன்னு பெருமையாக சொல்கிற? நல்ல வேலை ராஜா, நீயும் என்ன மாதிரி ஆகாமல் கல்யாணத்துக்கு முன்னாலேயே டாக்டராக ஆயிட்ட. ஆஹா, நைனா ரொம்ப அழுத்தமாக நம்பிட்டார் ஐயா. உண்மை தெரிஞ்சா என்ன ஆக போகிறாரோ? ராஜா, நீ பேஷண்ட்ஸை பாரு. இங்கே ரெஸ்ட் ரூம் எங்கே பாருக்கு? வெஸ்டர்னா இந்தியனா நைனா? இந்தியனே போதும் ராஜா. வேண்டாம் நைனா, உனக்கு வயசாயிடுச்சு, கீழே உட்கார முடியாது. ஏன் ராஜா, நான் ஏன் உட்கார்றேன்? படுக்கெல்லாம் போகிறேன். என்னது, பாத்ரூமில் படுக்க போகிறீங்களா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.